வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் இந்த மரத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது இந்த வரலாறு வந்து கனபேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து வீர வரலாறுகளை சுமந்த ஒரு கதையாக வரும். என்ன காரணத்துக்கு நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மரத்தின் பேர் வந்து பிரப்பம் மரம். பிரப்ப மரம்னு சொன்னால் நாங்கள் வந்து படித்த கால பகுதி, நான் வந்து 90ஆம் ஆண்டு பிறந்த 90 கிட்ஸ்ன்னு சொல்கிறானே, அந்த அந்த ஆண்டு பகுதியிலேருந்து சொல்கிறதுன்னு சொன்னால், இந்த பிரப்பந்தடியை வந்து நாங்கள் வந்து சீவி கொண்டு போய் இப்படி மடித்து கைபிடி போட்டு கொண்டு போய் டீச்சர்கிட்ட கொடுத்துட்டு அடி வேண்டினாங்கள்லாம் நாங்கள். என்ன காரணத்துக்கு இது சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மரத்தை வந்து நான் வந்து ஒரு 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 உதவி திட்டம் ஒன்று போய் நான் போய் கொண்டிருக்கும் போது இந்த மரத்தை கண்டா போல நான் சொன்ன விஷயம், இந்த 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 மரத்தில் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. நான் இதே ஒரு படம் பிடிச்சி உலகத்துக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோவாக தெரியப்படுத்தணும்னு சொல்லினால்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு காணொலியாக தாரேன். அடுத்த விஷயம் வந்து, நான் வந்து கணக்கு படிக்கிறதுல கணக்கு கொஞ்சம் மட்டும் கணக்கு டீச்சர்கிட்ட நான் அடி வேண்டியிருக்கிறேன். நானே சீவி கொண்டு போய் கொடுத்த பிரம்பால அடி வேண்டியிருக்கிறார். இது என்னத்துக்கு நான் இதை தெரியப்படுத்துறேன்னு சொன்னால், ஒரு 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 குறிப்பிட்ட கால பகுதிக்கு பிறகு எங்களுக்கு வந்து இதுகளை பார்க்கக்குள்ள கடந்த கால ஞாபகங்கள் என்று சொல்லி ஒரு விஷயம் வருந்தானே, அந்த விஷயத்துல இந்த மரமும் உண்டு. அடுத்தது இந்த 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 மரம் வந்து லேசில் வந்து ஒரு தரம் கையால் வெட்டவோ புடுங்கவோ முடியாத ஒரு மரம். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஃபுல்லாக முள், தன்னைத்தான் பாதுகாத்து கொள்கிற ஒரு மரம். அப்படித்தான் இது ஒரு இயல்பான ஒரு நிலைமை. இதில் வந்து நாங்கள் அடி வாங்கியிருக்கிறோம்ன்றதை வந்து பெருமையாக தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால், நாங்கள் எங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியாத காலப்பகுதிகளில் வந்து எங்களுக்கு அடி விழுந்த போது நாங்கள் வந்து துவண்டு போகவில்லை. துவண்டு போகாமல் திரும்பவும் நாங்கள் எழுந்து நிற்கத்தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுபோல தான் இந்த மரமும் தன்னை தொடுபவர்களை சிதறடிக்கக்கூடிய ஒரு மரம் தான் இந்த மரம். இதுதான் தமிழனின் கொள்கையாக அமையும். எங்களை தொடுபவன் என்றைக்காக இருந்தாலும் சிதறடிக்கப்படுவான். அதுதான் தமிழனின் ஒரே சிந்தனை. தமிழனாக இரு, தலை நிமிர்ந்து நில்லு. நன்றி.